இன்றைய தலைப்பை பொறுத்தவரையில் அறிவியல் என்ற கருவை ஒட்டி வாய்மொழி இலக்கியத்தில் அறிவியல், பொதுவாக தமிழ் இலக்கியத்தில் அறிவியல் என்ற இரு தலைப்புகளில் உரைகள் நடைபெற இருக்கின்றன. அறிவியல் என்று பார்த்தோமானால் அறிவியல் என்ற கருத்தாக்கம் தொடக்க காலம் முதலே நம்மிடம் இருந்து வருகிறது. ஆனால் இலக்கியம் அதை எவ்வாறு பதிவு செய்கிறது, இல்லை புது புதிய புதிய அறிவியல் சிந்தனைகளுக்கு, அறிவியல் முயற்சிகளுக்கு இலக்கியம் எந்த அளவுக்கு துணை புரிந்திருக்கிறது? ஏனென்றால் கற்பனை வளம்தான் அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு மூல காரணம் என்று விஞ்ஞானிகள் சொல்வார்கள். அதுபோல இலக்கியம் அவ்வாறான கற்பனைகளை எவ்வாறு தன்னகத்தே கொண்டுள்ளது, அதிலிருந்து அறிவியல் படைப்புகள், அறிவியல் ஆக்கங்கள் எவ்வாறு வந்துள்ளன என்பதை இன்றைய உரைகள் மெய்ப்பிக்கும் என்று நம்புகிறோம். அந்த வகையில் முதல் பேச்சாளராக நம்மிடையே வந்திருப்பவர் முனைவர் தா.வீ.வெங்கடேஸ்வரன் அவர்கள். இவர் சென்னையைச் சார்ந்தவர். தில்லியில் இயங்கும் விஞ்ஞான் பிரசார் நிறுவனத்தில் தேசிய அறிவியல் பிரச்சார நிறுவனம் என்று அழைக்கப்படுகிற முதுநிலை ஆய்வு அறிவியல் ஆலோசகராக, அறிவியல் அலுவலராக இருக்கிறார். தன்னுடைய முனைவர் பட்டத்தை தமிழிலே தமிழ் இலக்கியம் குறித்து செய்ய வேண்டும் என்பதற்காகவே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வாளராக சேர்ந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழில் அறிவியல் பார்வையும் புரிதல்களும் என்ற தலைப்பில் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வையும் செய்துள்ளார்கள். ஏனெனில் அறிவியல் குறித்த செய்திகள் இன்றைய நிலையில் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் உள்ளன என்ற கருத்து மாறுபாடுக்கு இத்தகைய ஆய்வுகள் துணை செய்யும் என்று நாம் நம்பலாம். அவர் இங்கு மட்டுமல்ல, தொடர்ந்து அவர் தமிழில் எழுதியும் வருகிறார். குழந்தைகளுக்கான சிறுபத்திரிகையிலும் அவர் எழுதி வருகிறார். மேலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆய்வு மாணவர்களோடு உரையாடுவது, குறிப்பாக எங்களது பல்கலைக்கழகத்தில் கூட வந்து எங்களுக்கான அறிவியல் ஆய்வு நெறிமுறைகளை பற்றி சில வகுப்புகள் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் எங்களுக்கு ஏற்கனவே அவர் அறிமுகமானவர். தில்லி தமிழ்ச்சங்கம் நடத்திய அறிவியல் மாநாட்டிலும் கூட இதே த இதே இந்த இந்த தலைப்பை ஒட்டிய ஒரு நேரத்தில் அவர் பேசவும் செய்தார். அந்த அடிப்படையில் வாய்மொழி இலக்கியத்தில், ஏனெனில் வாய்மொழியாக நமக்கு நிறைய வரலாறுகள் உண்டு, அதில் உள்ள அறிவியல் செய்திகளை பேசும்படி அவர் வாய்மொழி இலக்கியத்தில் அறிவியல் என்ற தலைப்பில் அவரை பேச Dhilligai குழு அன்போடு அழைக்கிறது.
நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி. கவனிக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய நன்றி. இருபது நிமிஷமா ஒரு பதினஞ்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எனக்கு காலம் குறைவாக இருக்கிறதுனால நீட்டி முழக்கி அந்த அறிமுகங்களை எல்லாம் விட்டுட்டு நேராக கருத்துக்கே போயிடலாம்னு நினைக்கிறேன். பொதுவே தமிழ் இலக்கியத்தில் அறிவியல் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் வந்து சங்ககால இலக்கியம் போன்ற இலக்கியங்கள் இருக்கக்கூடிய அல்லது இருக்கிறதா நாம் கருதக்கூடிய சில செய்திகளை அறிவியல் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசுகிற ஒரு வழக்கம் ஒன்று இருக்குது. எடுத்துக்காட்டாக நெடுநல் வாடையில் இருக்கக்கூடிய ஒரு சாரி இதில் புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி, வலவன் ஏவா வான ஊர்தி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு கடந்த ஒரு நாற்பது ஆண்டுகளில் என்னெல்லாம் கற்பனை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் கற்பனை பண்ணி இதுதான் அது அப்படின்னு எழுதியிருக்காங்க. சமீபத்தில் ஆள் இல்லாமல் இயங்கக்கூடிய விமானங்கள், அதாவது ஈராக் போன்ற இடங்கள்ல அந்த போரில் பயன்படுத்திய விமானங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த ஆள் இல்லாமல் இயங்கி அங்கே போய் குண்டு போடுற விமானம் தான் அது அப்படிங்கிற வரைக்கும் கூட எழுதுறதுக்கு துணிவோட கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான புனைவுகள் அறிவு வளர்ச்சிக்கு பயன்படாது என்பது என்னுடைய ஆழமான கருத்து. இந்த மாதிரியான மிகை கூற்று என்பது நம்மை பின்னுக்கு தான் தள்ளுமே தவிர முன்னுக்கு எடுத்து போகாது என்பதும் என்னுடைய கருத்து. இதனால நம்முடைய இலக்கியங்களில் அறிவியல் குறித்த செய்திகளே இல்லை என்றோ, தமிழர்கள் வந்து அறிவியல் குறித்து சிந்திக்கவே இல்லை என்றோ நான் சொல்ல வரல. உண்மை எதுவோ அதை கண்டுபிடித்து சரியாக சொல்வது என்பதுதான் ஒரு அறிவுடைமை என்ற ஒரு அடிப்படையில் அதை பார்க்கிறேன். நேரம் கருதி இப்போ வந்து என்னுடைய கருத்துல செவ்விலக்கியங்களில் என்ன அறிவியல் இருக்கு என்று நான் சொல்ல போவதில்லை. பெரும்பாலும் அதை எனக்கு அடுத்து பேசுபவர்கள் வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நேரடியாக என்னுடைய தலைப்பான வாய்மொழி இலக்கியத்தில் அறிவியல் என்ற செய்திக்கு நான் போயிடுறேன். வாய்மொழி வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பரந்துபட்ட கருத்துக்களை அல்லது இலக்கியங்களை வந்து அதுக்குள்ள நம்ம அடக்கலாம். செவ்விலக்கியம் என்பதற்குள் அடங்காத விஷயங்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் வாய்மொழி இலக்கியமாக தான் இருக்கும். பட்டறிவிலிருந்து பிறந்த பழமொழிகள் அல்லது கிராமங்களில் குழந்தைகள் தங்களுடைய மகிழ்ச்சிக்காக பாடக்கூடிய சில பாடல்கள் அல்லது நாட்டுப்புற இலக்கியம் என்று பொதுவாக கருதப்படக்கூடிய இலக்கியங்கள் அல்லது கைவினைஞர்கள் தங்களுடைய தொழில் அல்லது தங்களுடைய நடைமுறைக்காக உருவாக்கி கொண்ட இலக்கியங்கள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. சமீப காலம் வரை பெரும்பாலும் ஏட்டில் எழுதப்படாத இலக்கியங்கள் இவை. இதனுடைய ஒரு முக்கியமான தன்மை என்னன்னு சொன்னாக்க, நவீன அச்சு ஊடகம் வருவதற்கு முன்பு இது வந்து எழுத்தில் பதியப்படாமல் இருந்த இலக்கியங்களாகவே பெரும்பாலும் இருந்திருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓரிரண்டு உதாரணங்களோடு நம்ம தொடங்கி ஆழத்துக்கு நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பட்டறிவு செய்தி, ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் பாடக்கூடிய ஒரு பாட்டு என்று பார்த்தோம் என்று சொன்னால், தஞ்சை பகுதியில் கிராம காவேரிக்கரை பகுதிகளில் மடையான் மடையான் பூ போடு, மடிக்கு ரெண்டு பூ போடு என்று குழந்தைகள் இன்றைக்கு விளையாடுகிறார்களா எனக்கு தெரியாது. ஒரு காலத்தில் கிராமத்தில் கூச்சலிட்டு கொண்டு அந்த மடையான் என்கின்ற பறவை புலம் பெயர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அதன் பின்னாடி ஓடி போவாங்க. அவங்க அந்த பூ போடுன்னு சொல்வது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அந்த பறவை வந்து பூலாம் போடுறதில்லை, அந்த பறவையினுடைய எச்சம். அந்த எச்சத்தை தான் ஒரு மதிப்போடு பூ என்று அவர்கள் அழைக்கிறார்கள். ஏன் அந்த எச்சத்தை பூ என்று அழைக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், அவங்களுடைய கருத்தியல் உலகில் இது இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய நடைமுறை அனுபவத்தில் இது இருந்திருக்கும். ஏன்னா எந்தெந்த வயல்களில் பறவை அதிகமாக வந்து எச்சமிடுகிறதோ அந்தந்த வயல்களில் விளைச்சல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பட்டறிவு வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சுட்டாங்க அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு எதிர்பார்க்கறதெல்லாம் வந்து அதீதமான ஒரு கிளைமாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கத்தில் இந்த ஒரு பாங்கு தெரிந்து அதிலிருந்து இந்த எச்சத்தை குறிப்பாக அந்த வயல் விளைச்சலுக்கு தயாராகக்கூடிய நிலைமையில் இந்த மாதிரி எச்சம் வந்து விழக்கூடிய அந்த சமயத்தில் வரக்கூடிய இந்த புலம்பெயரும் பறவையினுடைய பறவையை போற்றி பாடக்கூடிய அல்லது போற்றி பார்க்கக்கூடிய ஒரு பறவை என்பதை நாம இதுல பார்க்கலாம். இது ஒரு செய்தி. இதே மாதிரி வாயால் கெட்டதாம் கௌதாரி அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று. இந்த கௌதாரிங்கிற பறவை வந்து ஒரு டிமிட் பேர்டு அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஒரு பயந்தாங்குழி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது மனிதனை கண்டால் பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இந்த பறவையினுடைய இன்னொரு ஒரு வித்தியாசமான வேடிக்கையான குணம் என்ன அப்படின்னு சொன்னா, புதர்ல போய் மறைந்து கொண்டால் கொண்டாலும் மனித வாடை பட்ட உடனே அது கத்த தொடங்கும். அதாவது அதனுடைய இருப்பிடம் வெளிப்பட தொடங்கும். ஸோ அந்த வாயால் கெட்டதாம் கௌதாரிங்கிறது வந்து மறைஞ்சிருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியல, அது வேட்டையாட போகக்கூடிய வேடுவனுக்கு தெரியல. ஆனால் அந்த புதர் பக்கத்தில் போனாலே போதும் அது மனுஷ வாசனையை பட்டு கத்த தொடங்கிடும் அப்படிங்கிற ஒரு பட்டறிவை இதுல பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வேறொரு பழமொழி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான ஒரு சிறப்பான ஒரு பழமொழி, அறிவியல் ரீதியாக நம்ம புரிந்து கொண்டால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய அல்லது எல்லாரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னாக்க, புதன்கிழமையில ஒரு செயலை செய்யாவிட்டால் அது ஒரு பெரிய இழப்பு. அதாவது நல்ல காரியத்தெல்லாம் புதன்கிழமை தொடங்கு, அன்னைக்கு தொடங்கினா எல்லாம் லாபமாகும், தடங்கள் இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தாக இன்றைக்கு அதை நாம விளங்கிக் கொள்கிறோம். இந்த கிழமையில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு நாம கருதுகிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். புதன் என்பது ஒரு கிழமை அல்ல. இந்த பழமொழியில் இருக்கிற புதன் என்பது ஒரு கிழமை அல்ல, அது கோள். ஏன் இதை நான் அவ்வளவு தெளிவா சொல்றேன்னு சொன்னா, சங்ககால இலக்கியம் எதிலும் எந்த கிழமையை குறித்த தகவல்களும் இருக்காது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எந்த கிழமை பற்றிய செய்தியும் இருக்காது. இது தமிழ் இலக்கியத்தில் மட்டும் இல்லை, வடமொழி இலக்கியத்திலும் சற்றேறக்குறைய கிபி அறுநூறு வரைக்கும் இந்தியாவில் எங்கும் கிழமையை பற்றிய செய்தி கிடையாது. எபிகிராஃபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எபிகிராஃபி
கல்லெழுத்து, எழுத்தியல்.
இல்லை இல்லை கல் கல்வெட்டு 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 கல்வெட்டுகளில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரசன் ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு கொடை கொடுத்துருப்பார். அதாவது வந்து அணையாமல் இங்கே தீபம் எரியணும் அப்படின்னு சொல்லி கொடை கொடுத்துருப்பார். உடனே அது வந்து ஒரு போர்டு போட்டுருவாங்க. இன்னைக்கு போடுவாங்கல்ல, இந்த டியூப் லைட்டை கொடுத்தது உபயம், அது மாதிரி அன்னிலேருந்து தொடங்கினது தான் அது. அந்த கல்வெட்டில் வந்து மகாராஜா ராஜராஜ ராஜா யாரோ ஒருத்தர், கலி பிறந்த இத்தனாவது ஆண்டு, மாசி மாதம், பங்குனி நட்சத்திரம், பௌர்ணமி திதி, இந்த மாதிரிலாம் தகவல் இருக்கும். அதாவது என்னைக்கு நடந்தது என்பது. அந்த தகவலில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் கிழமை என்ற குறிப்பே இருக்காது. கிழமை என்கின்ற குறிப்பே இந்தியாவில் அலெக்சாண்டர் படையெடுப்புக்கு பிறகு அறுநூறாவது கிபி அறுநூறுக்கு பிறகுதான் இந்தியாவிலே பழக்கத்திலே வந்தது. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் இந்து வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவோம்னு சொல்றதெல்லாம் வந்து பிற்காலத்தில் ஏற்பட்ட பழக்கம். அதான் உண்மை. நம்ம நம்புறோம் நம்மளெல்லாம் வேறு விஷயம், செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளா இப்போ ஏற்படுத்திக்கிட்ட ஒரு வழக்கம். பாரம்பரியத்தில் பாரம்பரியம் என்பது என்ன அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம கேள்வி கேட்கலாம். அது தனி டயலாக்ல போயிடும், அங்கே போகலன்னா திரும்பி இங்கே வரேன். ஆகவே இந்த பழமொழியில் இருக்கக்கூடிய புதன் என்பது புதன் கிழமையை குறிப்பதல்ல, புதன் என்கின்ற கோளை குறிப்பது. இப்போ அந்த புதன் கோளினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்ப்போம். சூரியனுக்கு பக்கத்துல சுத்துற கோள், முதலாவது சுத்துற கோள் புதன். ஸோ இப்போ இதுதான் சூரியன் அப்படின்னு நம்ம வச்சுட்டா, இதுதான் புதன் அப்படின்னு வச்சுட்டா, புதன் இங்க பக்கத்துல சுத்துது, நான் தான் பூமி. புதன் இங்க இருக்கும்போது எனக்கு புதன் தெரியுமா? தெரியாது. புதன் இங்க இருக்கும்போது எனக்கு புதன் தெரியுமா? தெரியாது. ஏன்னா சூரிய வெளிச்சத்துல எனக்கு புதன் தெரியாது இல்லையா? பூமி இங்க சூரியன் இப்படி பார்க்குதுன்னா பகல் நேரம்னு அர்த்தம் இல்லையா? இரவு நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதனே தெரியாது. இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கோள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க செவ்வாய்க்கோளை பார்க்க முடியும். ஆனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு உலகத்துல என்னைக்குமே புதன் கோளை பார்க்க முடியாது. ஏன்னா சூரியனுக்கு பக்கத்துல சுத்துவதனால சூரியன் உதிப்பதற்கு முன்னால் ஒரு சில மணித்துளிகள் தெரியலாம், அல்லது சூரியன் மறைஞ்ச பிறகு கீழ்வானத்துல ஒரு சில மணித்துளிகள் தெரியலாம்.
புதன் வந்து எண்பத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை சுத்துது அப்படின்னு சொன்னா இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரத்துக்கு எண்பத்தெட்டு நாள். ஸோ நீங்கள் காலையில் புதனை பார்த்தீங்கன்னா திரும்பி காலையில் பார்க்கணுன்னா எண்பத்தெட்டு நாள் வெயிட் பண்ணணும். மாலையில் புதனை பார்த்தீங்கன்னா திரும்பி புதனை பார்க்கறதுக்கு எண்பத்தெட்டு நாள் வெயிட் பண்ணணும். கீழ்வானத்தில் மேகமூட்டம் இருக்கும். ஸோ மேகமூட்டம் இருந்தால் தெரியாது. இப்படி சுற்றிட்டு வரும்போது இதுதான் கீழ்வானத்தில் இருக்கக்கூடிய பகுதி, இது இருக்கும்போது அடிவானத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இங்கே இருக்கும்போது கரெக்டாக இந்த எட்ஜில் வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பக்கத்துலலாம் இருக்கும்போதும் தெரியாது. ஏன்னா சூரியன் வந்து சூரியனுடைய ஒளி வந்து சூரியன் வரத்துக்கு முன்னாடியே வந்துடும் இல்லையா? சூரியன் மறைஞ்ச பிறகும் வெகு நேரம் வந்து உங்களுக்கு அடிவானம் வெளிச்சமாக இருக்கும் இல்லையா? தெரியாது. ஸோ ஒரு வருடத்தில் நடைமுறையில் பத்து நாளைக்கு மேலே நீங்கள் புதனை பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஸோ புதன் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த அறிவியலை ஜோதிடமாக மாற்றி வச்சிருக்கோம், மூட நம்பிக்கையாக மாற்றி வச்சிருக்கிறோம். உண்மையான அறிவியலை குப்பையில போட்டுட்டு போலியான முறையில் வலவன் ஏவா வானூர்தி என்பதை வந்து ராக்கெட் அமிச்சாரு அப்படின்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுதான் உண்மையில் இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடு. இந்த புதன் கோள் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கைவினைஞர்கள், கைத்தொழில் செய்யக்கூடிய பல்வேறு பிரிவினர், அந்த பிரிவினரும் தங்களுடைய பட்டறிவை தமிழ் இலக்கிய வாய்மொழி இலக்கியத்திலே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உதாரணமா காலம் கணிக்க வேண்டும். இப்போ டைம் எவ்வளோன்னு கேட்டால் நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்க? நான் டைம் எவ்வளோன்னு கேட்டவுடனே பலரோட கை இப்படி தான் போகுது. கொஞ்சம் ரொம்ப எங்கே இருக்கிறவங்களுக்கு கை இங்கே போகுது, ரைட்? பட் இதுவே பழந்தமிழ்நாட்டில் வந்து எங்கே போயிருக்கோம்,
மேல பக்கம்.
அதை எப்படி பார்த்தாங்க? ரொம்ப சிம்பிள். இப்போ என் கையில் வந்து ஒரு இந்த பாடலை முதல்ல சொல்லிடுறேன். காட்டு துரும்பெடுத்து பதினாலு கண்டமாக்கி நீட்டியது போக நின்றது நாழியாகுமே. திரும்பி சொல்லிட்டுமா? காட்டு துரும்பெடுத்து பதினாறு கண்டமாக்கி நீட்டியது போக நின்றது நாழியாகுமே. என்னன்னு விளக்கிடுறேன். காட்டில் நான் நடந்து போயிட்டு இருக்கிறேன், எனக்கு நேரம் தெரியும். கீழேருந்து ஒரு வெக்கோலை எடுக்கிறேன், எடுத்து ரெண்டாக மடிக்கிறேன். எவ்வளோ பிரிவாக மாறிடுச்சு? ரெண்டு பிரிவாக மாறிடுச்சு. இப்படி மடிக்கிறேன், எவ்வளோ பிரிவாக மாறிடுச்சு? நாலாக மாறிடுச்சு. இன்னொன்று மடிக்கிறேன், எட்டு. இதை நான் இது மாதிரி பதினாலாக பண்ணிடலாமா?
பதினாலு பிரிவாக பண்ணிடலாமா? பதினாலு பிரிவாக பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, சப்போஸ் அதுதான் சூரியன் வச்சுக்கோங்க. இதை நான் இப்படி மடக்கி கரெக்டாக இந்த நிழல் இங்கே வந்து விழுற மாதிரி இப்படி மடக்கிட்டேன். ஓகே, நான் இப்படி மடக்கினேன்னா நிழல் இதுக்கு வெளில போகுது. இதை கம்மியாக பண்ணால் நிழல் உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்படி இல்லை, இது எப்படி மடக்கிறேன்னா இப்படி மடக்கி கரெக்டாக இந்த நிழல் இங்கே வர மாதிரி பண்ணிட்டேன், ஒரு எல் ஷேப்பில். ஸோ இந்த நிழல் இங்கே கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, நீட்டியது போக நின்றது நாழி. இதில் எவ்வளோ பங்கு இருக்கோ அவ்வளோ நாழி. ஏன் சூரியன் உதிக்குதுன்னு வச்சுக்கோங்க, சூரியன் கீழே இருக்கு, நிழல் எவ்வளோ இருக்கும்? பனை மரம் மாதிரி இருக்கும் இல்லையா? பனை மாறி மாறி நிழல் இருக்கும்போது நான் ஒரு சின்ன மடிப்பு மடிச்சா போதும், இந்த பேப்பரில் நின்றுடும். மதியம் பன்னெண்டு மணி நான் பேப்பரை நேராக வைக்கணும், ரைட்? அவ்வளோதான். மாலையில் என்ன பண்ணணும்? அந்த நீட்டியது போக நின்றது நாழியை வந்து நின்றது போக நீட்டியதுன்னு மாற்றினா போதும். மாலையில் தர சூரியன் பன்னெண்டு மணிக்கு மேலே அதனுடைய இது மாறிடும், அவ்வளோதான். ஸோ நான் எளிமையாக கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகே, இதே கருத்தை நான் பயன்படுத்தி நான் உண்மையிலே துரும்பெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பயிற்சி இருந்தால் என்ன பயிற்சி வேணும்? இப்போ என்னுடைய நிழல் எவ்வளோ விழுது, அதை வந்து ஏதாவது ஒரு ரோட்டோட ஓரத்தில் வச்சுக்கலாம். ரோட்டோட ஓரத்துலேருந்து என்னுடைய நிழல் எவ்வளோ வருது, சுமாராக அங்கே நான் வந்து வச்சேன்னா என்னோடய காலடி தடம் எவ்வளோ இருக்கும். ஸோ நாலு காலடி தடம் நிழல் இருந்ததுன்னா அது காலை பன்னெண்டு மணி, எட்டு மணி, பத்து மணி. ஒரு காலடி தடம் தான் இருந்ததுன்னா பன்னெண்டு மணி பக்கம் வந்துருச்சு. எட்டு ஆறு காலடி தடத்துக்கு மேலே இருந்ததுன்னா அதிகாலை, அவ்வளோதான். ஓகே, இது வந்து ஒரு பட்டறிவிலிருந்து நம்ம உருவாக்கி கொண்ட ஒரு கருத்து. நீர்க்கடிகாரம் குறித்து கூட கணக்கதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்மொழி பாடல் தொகுப்பில் வந்து இருக்கு. அந்த கருத்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு கோலை ஒன்றை செஞ்சு அதில் ஒரு துளையை போட்டு அந்த கோலையை வந்து எவ்வளோ சைஸில் இருக்கணும் அப்படின்னு அதில் விளக்கம் இருக்குது. அந்த கோலையை வந்து தண்ணியில் வச்சிட்டிங்கன்னா போதும், அந்த ஓட்டை வழியால் தண்ணி உள்ளே போயிட்டே இருக்கும் இல்லையா? அந்த தண்ணி ஃபுல்லாக உள்ளே போய் அந்த கோழை தண்ணியில் முங்கும் போது அது கரெக்டாக ஒரு நாழி. ஓகே, நீர் கடிகாரம் அதை குறித்த ஒரு செய்தி இருக்கு. பொதுவாக கணக்கு அப்படின்னா பிணக்கு ஆமணக்கு இல்லையா? எவ்வளோ பேருக்கு கணக்கு பிடிக்கும் நான் இந்த கேள்வி கேட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ம் ஆனால் பழமொழி ஐ மீன் வாய்மொழி இலக்கியத்தில் கணிதம் குறித்த மிக சிறப்பான செய்திகள் அதில் இருக்குது என்பது ஒரு முக்கியமான ஒரு செய்தி.
பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதியில் கணக்கதிகாரம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து தொகுக்கப்பட்டு அச்சுப்பதிப்பாக வெளில வந்தது. அது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் பல பலரும் பயன்படுத்தி கொண்டிருந்த, குறிப்பாக நான் சொன்ன மாதிரி கைவினைஞர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பல்வேறு செய்திகளை தொகுத்து ஒரு கணக்கதிகாரம் அப்படிங்கிற ஒரு நூல். அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை வந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த நூலில் வந்து பின்ன எண்கள், அதாவது ஃப்ராக்ஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது முழு எண்கள், பரப்பளவு, அப்புறம் பல்வேறு சூத்திரங்கள், அதே மாதிரி எப்படி கூட்டினாலும் ஒரே எண் வரக்கூடிய மாயச்சதுரம், பொழுதுபோக்கு வினாவிடை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அந்த கணக்கதிகாரம்ங்கிற நூலில் வந்து தொகுத்திருக்காங்க. அதை பற்றி இருந்த எல்லா கருத்தையும் சேர்த்து வச்சு தொகுத்திருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இரண்டு செய்திகளை இங்கே நான் வந்து டக்குன்னு உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். நேரம் கருதி எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இப்போ வந்து சீரெண்களுடைய தொகையை கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க. சீரெண்கள் தொகைனா என்ன அர்த்தம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி எண்கள் தான் சீரெண்கள். இதனுடைய தொகை கண்டுபிடிக்கணும். இப்போது ஒன் ப்ளஸ் டூ எவ்வளவு? One plus two plus three எவ்வளவு? One plus two plus three plus four எவ்வளவு? One plus two plus three plus four plus five எவ்வளவு? Okay, one plus two plus three plus four up to hundred எவ்வளவு? ஓகே, நம்ம ஸ்கூலில் படித்த கணக்கு ஞாபகம் இருந்தால் மண்டே சொல்லி நம்ம n into n plus one அப்படின்னு சொல்லி நம்ம ஃபார்முலா போட்டு பண்ணிடலாம். அதற்காக இருக்கக்கூடிய தமிழ் செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்க, சொன்ன லக்கத்தின் தொகையுற வேண்டி தன்னையே மாறி தன்னையும் கூட்டி அன்னதில் பாதியாக்கி யுறும் பலம் இன்னதென்று ஓதுவார் ஏதன் தொகையே. அதாவது என்ன அர்த்தம்? தன்னை மாற்றி தன்னையும் கூட்டி. தன்னை மாற்றினா மாற்றிங்கிறது வந்து தமிழில் வந்து பெருக்கலுக்காக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. தன்னையும் கூட்டி, இப்போ எண் எடுத்துனா எண், தன்னையும் கூட்டி த எண்ணில் என் ப்ளஸ் ஒன் ரெண்டுத்தையும் பெருக்கு, n into n plus one பெருக்கு. அடுத்த லைனில் வந்து அன்னதில் பாதியாக்கி n into n plus one by two, அதான் ஏன் விட, அவ்வளோதான்.
N into n plus one by two.
இதுதான் கணக்கதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூத்திரம். அதே மாதிரி வந்து வட்டத்தின் பரப்பளவு, அது குறித்து இருக்கக்கூடிய கணக்கதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூத்திரம் என்னன்னா, வட்டத்தரை கொண்டு விட்டத்தரை தாக்க சட்டென்று தோன்றும் குழி.
இன்றைக்கு நம்ம வந்து பரப்பளவு அப்படின்னு நம்ம வந்து ஒரு டெக்னிக்கல் டேர்ம் கலைச்சொல் பயன்படுத்துகிறோம் ஏரியாவுக்கு. பழந்தமிழில் வந்து குழி அப்படிங்கிறதான் வந்து சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது லேண்ட் ஏரியா வந்து நம்ம போடும்போது குழி. ஆக்சுவலி இன்றைக்கி நாங்கள் தமிழ்நாட்டில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களை வந்து ரெண்டு குழி நிலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குழிங்கிறது வந்து அந்த பரப்பளவு அப்படிங்கிற இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய இது. ஸோ குழி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? வட்டத்தின் அரை கொண்டு, அதாவது வட்டத்தோட சுற்றளவு இருக்குல்ல, அது எவ்வளவோ அதை ரெண்டால பிரிக்கும். விட்டத்தின் அரை, விட்டம் டயமீட்டர் இருக்குல்ல, அதை ரெண்டா பண்ணு, பாதியாக்கு. அதாவது வந்து பெரிமீட்டர் பி அப்படின்னு வச்சிங்கன்னா P by two, diameter D அப்படின்னு வச்சிங்கன்னா D by two, P by two into D by two குழி.
வட்டத்துக்கு வந்து சர்க்கம்ஃபரன்ஸ்னு சொல்கிறோம். பெரிமீட்டர்.
சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்கிறோம், சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்கிறோம். அதாவது பெரிமீட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ், வட்டத்துக்கு வந்து பெரிமீட்டருங்கிறது வந்து சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்கிறோம். வட்டத்தோட சுற்றளவு, அந்த சுற்றளவு by two into diameter, diameter இது வந்து ரேடியஸ் இல்லை, டயமீட்டர் பை டூ உங்களுக்கு குழி. வட்டத்தோட சுற்றளவு என்ன? நவீன கணிதவியலில் நம்ம வந்து டூ பை ஆர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். So two pi r by டூங்கிறது by R. டயமீட்டருங்கிறது என்னது? Two r. Two r by டூங்கிறது வந்து r. So pi r into r, pi r square, அவ்வளோதான். ஸோ இது வந்து கணிதம் குறித்து இருக்கக்கூடிய ஒரு சில செய்திகள். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு செய்தியை வந்து இங்கே உங்கள் முன்னாடி சொல்லிட்டு நான் வந்து அடுத்த இதுக்கு போகலான்னு நினைக்கிறேன். இதனால் நம்ம என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கா, கணக்கு அதிகாரத்தில் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா கணக்கு அதிகாரத்தில் வந்து பை என்று நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதற்கான மதிப்பாக வந்து அவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னு சொன்னாக்க sixteen by five. Sixteen by ஃபைவ்னாக்கா three point two. நம்ம பள்ளியில் நம்ம பயன்படுத்துறது வந்து three point one four one. ஆனால் உண்மையிலேயே கணிதவியல் அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு டிரான்ஸ்கேண்டல் நம்பர். அதாவது வந்து இது three point one four one three two அந்த மாதிரி அப்படி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து ஐநூறு கோடி இலக்கங்கள் வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம், தசம எண் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது வந்து முடிவில்லாமல் தான் போகும். அது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃப்ராக்ஷன் கிடையாது. இங்கே வந்து நம்ம பயன்படுத்திருக்கிறது வந்து sixteen by five, three point two. So அதனால் வந்து அவ்வளோ துல்லியமான அளவு கிடையாது. அதே காலகட்டத்தில் ஜைனர்கள் கணிதத்தில் வந்து ரூட் டென் அப்படின்னு பயன்படுத்திருக்காங்க. ஸோ அந்த ரூட் டென்ங்கிறது வந்து தமிழில் பயன்படுத்தியதை விட இன்னும் ரொம்ப துல்லியமான, மோர் அக்குரேட் அப்படின்னு சொல்லலாம், மோர் அதிக துல்லியம் கொண்ட மதிப்பு. ஆகவே வந்து கணக்கதிகாரத்தில் இருக்கிற மதிப்பு வந்து அவ்வளோ மதிப்பு இல்லை. ஆனால் சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு இது பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சக்கரம், மாட்டு வண்டியோட சக்கரம் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் வந்து த்ரீ பாயிண்ட் டூலேயும் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் ஒன்னுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வராது. That is உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் அது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் கொண்டு வராது. ஸோ பயனுள்ளதாக இருந்திருக்கும், தினசரி பயனுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் கணித அளவுலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் போதிய துல்லம் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதே போல் இன்றைக்கு வந்து சமீபத்தில் வந்து பைத்தாகரஸ்க்கு முன்னாடியே தமிழில் வந்து பைத்தாகரஸ் தியரம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய புரளி இல்லைனாக்கா ஒரு கருத்து ஓடிக்கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். போதாயனார் அப்படிங்கிறது வந்து இது கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து. அந்த போதாயனார் ஃபார்முலா, அதாவது சூத்திரத்தில் வந்து ரூட் கிடையாது, ரூட்டு வேண்டியதில்லை, வர்க்க மூலம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. பட் பைத்தாகரஸ் தியரம்ல உங்களுக்கு தெரியும், A square plus B square is to C square. So நீங்கள் வந்து ரூட் எடுத்தால் தான் உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும், வர்க்க மூலம் எடுத்தால் தான். ஆனால் இந்த போதாயனார் செய்தியில் வந்து வகுத்தல் பெருக்கல் கூட்டல்லே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அதை நீங்கள் கணித ரீதியாக ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தியரமே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒன்லி ஃபார் பைத்தாகரியன் ட்ரையாங்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்கள் இருக்கக்கூடிய முக்கோணங்களுக்கு மட்டும்தான் இந்த போதாயனார் முறை வந்து பயனுள்ளதாக இருக்கும். மற்ற எண்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்காது, தவறு தவறு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அது வந்து ஒரு கணித தேற்றம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம பழமை பேசும்போது வந்து போலி பெருமை பேசுவது என்பது விமர்சனமின்றி இருப்பது என்பது ஒரு அறிவுடைமை ஆகாது என்பதையும் என்னுடைய கருத்தாக இந்த இடத்துல உங்கள் முன்னாடி பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மாதிரி I think இந்த மாதிரி பல செய்திகள் நம்முடைய வாய்மொழி இலக்கியங்களில் வந்து அற்புதமான அற்புதமான செய்திகள் பல இருக்கின்றது. சித்தர் பாடல்கள் நம்ம சொல்லியிருக்கலாம், நேரமின்மை காரணமாக நான் வந்து சொல்லலை. மேபி ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்கே சொல்லிட்டு போகிறேன். உதாரணமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சம்பந்தமான பல கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சித்தர் பாடியிருக்காரு. மாதம் மாதம் தூமைதான், மறந்து போன தூமைதான், மாதமற்று நின்றதாலே வளர்ந்த ரூபமானதே, நாதம் ஏது வேதம் ஏது நாற்குலமும் ஏது, வேதம் ஓதும் வேதியர் வளர்ந்தது பேசடா. அதாவது ஒரு நாலு வேதம் ஓதிக்கொண்டு நான் நற்குலத்தில் பிறந்தேன்னு நீ சொன்னாலும் நீயும் வந்து இந்த மாதவிடாய் நின்ன பிறகு வளர்ந்த ஒரு மகோதான், ஆகையினால நீ உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் என்று அந்த சித்தர் பாடல் வந்து ஒரு தர்க்க ரீதியான கேள்விகளை முன்வைக்கக்கூடிய ஒரு பகுதியை நம்ம பார்க்கிறோம். பட்டறிவு மட்டுமல்ல, வாய்மொழி இலக்கியங்கள் சிலதில் தம்முடைய வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட பார்வையிலிருந்து தர்க்க ரீதியான பல கருத்துக்களும் இதில் இருக்குது என்று நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி வேற ஒரு சித்தர் பாடலை வந்து ரெசனன்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பார்க் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பார்க்கில் ரெண்டு ஊஞ்சல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஊஞ்சலை ஆட்டி விட்டால் போதும், கொஞ்ச நேரத்தில் ரெண்டாவது ஊஞ்சல் தானாகவே ஆடும். இது பேர் ரெசனன்ஸ் அப்படிம்பாங்க தமிழில்.
என்ன ஊசல், தமிழில் பேர் டக்குன்னு மறந்து போச்சு, ஏதோ ஒரு ஊசல், இணைவு ஊசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இயற்பியலில். இதை பற்றிய ஒரு கருத்து வந்து அந்த பாடலில் இருக்கு. அதாவது வந்து அவங்களுடைய இதில் ஆடும்போது அவங்களுடைய குண்டலம் ஆடுகிறது அந்த இணைவு இதனால அப்படிங்கிற ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இந்த மாதிரியான பல செய்திகளை பட்டறிவிலிருந்து இந்த பல செய்திகளை நம்ம இதில் பார்க்கலாம். தமிழில் அறிவியல் என்று பேசும்போது இந்த ஒரு பிரிவையும் கவனத்தோடு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய கருத்தோடு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.